ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்துக்கே துரோகத்தை பண்ணிட்டு பண்ணதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பிரச்சனை மாட்டி விட்ட சோனியா ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இப்ப சோனியாவோட முன்னாள் கணவன் மூலியமாவே சோனியா பத்தின ஒட்டுமொத்த உண்மையுமே தெரிய வந்து இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி சோனியா மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்ச நாளா நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த சோனியா வந்துட்டு மறுபடியும் அவங்க சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் பிரெக்னண்டா இல்லங்கிறது விஷயம் தெரிஞ்ச உடனே தங்கமயிலுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த சோனியா வந்துட்டு திடீர்னு எப்படி மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாறினாங்கன்னே தெரியல. மீனா வேலைக்கு போறத குத்தி காமிக்கிற மாதிரி பேசுற சோனியா வந்துட்டு நீயுமே வேலைக்கு போயிருக்கணும் தங்கமயிலு, வேலைக்கு போயிட்டு இருந்தனா நீ ராஜா மாதிரி வாழலாம், நீ வீட்டுல எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல, வேலைக்கு போற இடத்துல எந்த ஒரு வேலையும் பார்க்க தேவையில்ல, நீ பாட்டு சொகுசா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், அப்படிதான் இங்க நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவை குத்தி காமிக்கிற மாதிரி டைரக்டாவே வந்து சோனியா மீனா முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் என்னடானா நம்மளே ஹோட்டலுக்கு வேலைக்கு போய் மாமா கிட்ட மாட்டியாச்சு, இதுல குழந்தை வேற இல்லங்கிற விஷயம் தெரிஞ்சு சரவணன் மாமாவே நம்ம கூட பேசாம இருக்கிறாரு. மறுபடியுமே வேலை விஷயத்தை ஞாபகப்படுத்தி விடுற மாதிரி இந்த சோனியா எதுக்கு தேவையில்லாத வேலையை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் தங்கமயில் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சோனியா பேசுறதால கடுப்பான மீனா வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா நான் சொகுசா இருக்கிறேன்னு, என்னோட வேலையில இருக்க கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் வீட்லயும் சும்மாலாம் இல்ல, என்னால முடிஞ்ச வேலை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், அத்தைக்கு முடிஞ்ச என்னால ஹெல்ப் எல்லாம் நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், தேவையில்லாம விஷயத்துல தலையிடாதீங்க, உங்களுக்கு ஏன் அவ்வளவு பொறாமையா இருக்கு, வீட்டுல இருக்க யாருக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணுமா, உங்களால அமைதியாவே இருக்க முடியாதா அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியே வந்துட்டு சோனியா வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி விட்டுறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு மீனாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. கோயில்ல பொங்க வைக்க போறோம், மாப்பிள்ளைக்கு வேலை வேற கிடைச்சிருச்சு, இந்த சந்தோஷத்துல நாங்க பொங்கலே வைக்க போறோம், உங்க வீட்டுல இருக்க எல்லாருமே குடும்பத்தோட வந்துருங்க அப்படி சொல்லிட்டு மீனாவோட அப்பாவுமே வந்து ரொம்ப சந்தோஷமா வந்திருந்தாரு. நம்மள இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இந்த மீனா மட்டும் சந்தோஷமா இருக்கிறதா அப்படி சொல்லி நினைக்கிற சோனியா வந்துட்டு எப்படி மீனாவை மாட்டி விடலாம் சொல்லி பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளாட்டி மீனா அப்பாவே வந்துட்டு இது எல்லாமே உங்களால தான் சம்மந்தி நடந்துச்சு, நீங்க மட்டும் உங்க பையனுக்கு பணம் கொடுக்காம இருந்தீங்கன்னா இந்த வேலையே கிடைச்சிருந்திருக்காது, ஒரு சின்ன மளிகை கடையை வச்சு எப்படி இவ்வளவு பணத்தை ரெடி பண்ணீங்கன்னே தெரியல, பணத்தை கொடுத்துட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்காதீங்க, கொஞ்ச நாளே அந்த பணம் எல்லாம் திரும்ப கிடைச்சிடும், சம்பாரிச்சலாம் அப்படி சொல்லிட்டு மீனா அவங்க அப்பா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சோனியா வந்து மூக்கு நுழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக பாண்டி நானே வந்து வருத்தப்படணும், பணத்தை கொடுத்தது மீனா தானே அப்படி சொல்லிட்டு வீம்புக்குனே மீனாவை மாட்டி விட பாக்குறாங்க. ஒரு பக்கம் பழனி இன்னொரு பக்கம் கோமதின்னு சொல்லிட்டு எதுக்கு தேவையில்லாத விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கிற, அமைதியா நில்லுன்னு சொல்லி சத்தம் போட்டு பாக்குறாங்க. நான் தேவையில்லாத விஷயமும் பேசல, பொய்யையும் பேசல, நடந்த உண்மையா தானே பேசுறேன், மீனா தானே செந்தில் தம்பிக்கு வேலைக்கு காசு கொடுத்துருக்கு, மீனா அப்பா என்னடானா பாண்டியன் கொடுத்தாரு அப்படி சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு, அவருக்கு உண்மை தெரிய வேண்டாமா, ஏன் மீனா நீ அவர்கிட்ட உண்மையை சொல்லலையா அப்படி சொல்லிட்டு மீனாவை வசமா அவங்க அப்பா கிட்ட சிக்க வச்சிடறாங்க. இப்படி சோனியா சொன்னதுமே மீனா அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. அப்ப நம்ம நினைச்சது சரியா தான் போச்சு, நம்ம மகன் இங்க சந்தோஷமாலாம் இல்ல, நம்ம நினைச்ச மாதிரி இந்த பாண்டியன் வீட்டாளுக்கு வசதியாவும் இல்ல, மாப்பிள்ளையோட வேலைக்கு மீனா தான் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்கு, அது வேலைக்கு சேர்ந்த ஒரு வருஷத்துல தேவையில்லாம லோனை போட்டு பத்து லட்ச ரூபாய் கடனை வாங்கியிருக்கு, இப்ப எப்படி அந்த கடன் எல்லாம் அடைக்க போகுது, இதுக்கு தான் இந்த குடும்பத்துல பொண்ணு கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன், நல்ல வசதியான வீட்டுல கொடுத்திருந்தோம்னா இப்படி மீனா கஷ்டப்படுங்கிற எந்த ஒரு தேவையுமே இருக்காது அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா அப்பா வந்து அப்படியே கோமா வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுறாரு. பின்னாடியே வர மீனாமே வந்துட்டு நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படி சொல்லி எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பாக்குறாங்க. இந்த கஷ்டத்தையும் அவமானத்தையும் அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியா, அவங்க கிட்ட எவ்வளவோ தூரம் சொன்னேன், நீ பண்ண தப்புக்கான தண்டனை தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிற, நல்ல அனுபவி அப்படி சொல்லிட்டு மீனாவை திட்டிட்டு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சோனியா சொன்னனால தானே எல்லா உண்மையுமே அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு.
எந்த விஷயத்தை வீட்டுல சொல்லணும் எந்த விஷயத்தை வீட்டுல சொல்லக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியாதா? எதுக்காக நம்ம விஷயத்துல சோனியா மூக்க நுழைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா போற மீனா வந்துட்டு வீட்டாளுங்க எல்லாரும் முன்னாடியுமே சோனியா பிடிச்சு பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என் விஷயத்துல நீங்க எதுக்காக தலையிடுறீங்க? காலையில உங்களை திட்டினேனே அதுக்காக இப்படி போட்டு விட்டீங்களா? இல்ல அரசிகுமார் ரெண்டு பேருக்குமே ஹெல்ப் பண்ணி இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துறீங்களா, அந்த விஷயத்தை நான் வெளியே தெரியப்படுத்துறேன்னு அதுக்காக இப்படி போட்டு விட்டீங்களா? ஆனா ஏதோ ஒரு மனசுல வச்சுட்டு தானே நீ பழி வாங்கிருக்கீங்க, இதுக்கப்புறமே என் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்ப பயங்கரமா சோனியா மிரட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சோனியா வந்துட்டு அவங்களோட எக்ஸ பாத்துட்டு வந்திருந்தே ரொம்ப பயமா தான் இருக்காங்க. கண்டிப்பா அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடிய சீக்கிரமே சோனியாவோட எக்ஸ்னால சோனியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.